எல்லோருக்கும் வணக்கம். இது Malaikkalaan channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய one day routine vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் to night சின்ன சின்ன ரெசிபீஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய குட்டி குட்டி வேலைகளையும் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட பெரிய பையனுக்கு மட்டும்தான் ஸ்கூல் இருந்தது. ஸோ அவனுக்கு லஞ்சுக்கு கருவேப்பிலை சாதம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவருக்கும் இன்றைக்கி லாஸ்ட் எக்ஸாமு. இன்னையோட லீவ் ஸ்டார்ட் ஆக போகுது. ரெண்டு பேரையும் அடக்கிறது ரொம்பவே கஷ்டம். நம்ம படிக்கும்போது கூட இவ்வளோ ப்ராப்பராக இருந்திருப்போமான்னு தெரியல. இவங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது தான் ஷூ போடுறது, சாக்ஸ் மாட்டுறது, லேஸெல்லாம் கட்டுறதுன்னு ப்ராப்பராக கற்றுக்க ஆரம்பிச்சுக்கிட்டேன். பசங்களோட ஸ்கூல் வீட்டுக்கு நியர்பைலேயே இருக்குது. ஸோ டெய்லியும் நாங்களே ட்ராப் பண்ணிட்டு பிக்கப்பும் பண்ணிப்போம். இன்றைக்கி பெரிய பையனை ஸ்கூலில் விட்டுட்டு சின்னவனும் நானும் ஊருக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா கோவில் திருவிழா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் அங்கே போகிற வேலை. திருவிழா பூச்சாட்டுனதும் 15 நாள் கழித்து நடக்கும். ஊர்லேயே இருந்தோம் அப்படின்னா டெய்லியும் போய் கம்பத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க. நாங்கள் வெளியில் இருக்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு வருவோம். நாளையிலேருந்து திருவிழா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால தான் கோவில் எல்லாம் க்ளீன் பண்ணி பந்தெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்கிற வெயிலுக்கு வெளியில் போயிட்டு வந்தாவே சில்லுன்னு குடிக்கணும் போல தான் இருக்குது. லெமன் ஜூஸை இப்படி குடித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். மிக்சி ஜாரில் லெமன், சுகர், கோல்டு வாட்டர் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். ஐஸ் க்யூப் ஆட் பண்ணி குடித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பட் இந்த ஜூஸை சில்லுன்னு குடித்தா தான் நல்லாயிருக்கும். கூலிங் இல்லைன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. வரும்போதே வீட்டுக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பப்பாயா பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மரத்தில் இருக்கிறது தான். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். பட் இதில் சீடே இல்லை. அதிசயமாக ஒரு பழத்தில் மட்டும் இருந்தது. அதை எடுத்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கேன். ஈவினிங் ஒரு 3:30 இருக்கும். ஸ்கூல்லேருந்து பையனை கூப்பிட்டு வரதுக்கு கிளம்பிட்டோம். ஒரு குட்டி ஷாப்பிங். அதுக்குள்ளே ஷார்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வாலு பசங்க ரெண்டு பேருமே பைசா சேவ் பண்ணி வைப்பாங்க உண்டியலில். அந்த அமௌண்ட்டில் அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த திங்ஸை வாங்கி கொடுத்துருவேன். அதுவும் தேவையானதாக இருந்தால் மட்டும்தான் வாங்கி தருவோம். இந்த டைம் லீவ் வர்றதுனால அவங்க விளையாடுறதுக்காக ஒரு ஷட்டில் பேட் வாங்கியிருந்தோம். குட்டி வாளுக்கிட்ட அண்ணாக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக கொடுக்கலான்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனேன். பட் அவனை பார்த்ததும் உடனே சொல்லிட்டான், அம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு. நம்ம எதை செய்ய வேணான்னு சொல்கிறோமோ அதை தான் கரெக்டாக செய்வாங்க.
வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால பசங்களுக்கு அடிக்கடி சில்லுன்னு ஏதாவது கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உடம்பு டீஹைட்ரேட் ஆகிடும். மோர், ஜூஸு, இளநீ இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்துட்டே இருக்கலாம். அட்லீஸ்ட் வாட்டர் கண்டென்ட்டாவது அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா உடம்பு சில்லுன்னு மெயின்டைன் ஆகும். ஏன்னா நம்மளாலேயே வெயில் தாங்க முடியல இல்லையா, குழந்தைங்கங்கும் போது ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. காட்டில் இருந்து தேங்காய் வெட்டிட்டு வரும்போதே இளநீ கொண்டுட்டு வந்துடுவோம். இது எங்கள் வீட்டோட பேக் சைடு. பசங்க விளையாடுறதுக்கு கொஞ்சம் இடம் நல்லாவே இருக்கும். 4:30க்கு மேலே ஒரு 1 ஹவர் ப்ளே டைமு விளையாடிட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஈவினிங் 6 ஓ கிளாக்குக்கு மேலே ஆனால் கூட வெயில் குறையிறதே இல்லை. வெளியவே வரக்கூடாதுன்னு நினச்சா இதே டைமில் தான் லீவும் ஸ்டார்ட் ஆகுது. பசங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம், கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இது வரைக்கும் நாங்கள் 3 வீடு ஷிஃப்ட் ஆகிருக்கோம். பட் எந்த வீட்லேயும் இவ்வளோ ஸ்பேஸ் இருந்ததில்லை. செடிகள் வைக்கிறதுக்கும் மண் தர அவ்வளோக்கு இருந்ததில்லை. பட் இப்போ இருக்க வீட்டில் நல்லா தாராளமாகவே இடம் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண் தரை தான். நான் நிறைய இது வரைக்கும் செடிகள்லாம் வச்சுருக்கேன். துளசி, மருதாணிலாம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி ரூபம்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா தெரியல. பட் வீட்டுக்கிட்ட இருக்கிறது ரொம்ப நல்லது. நான் இது வரைக்கும் முள்ளங்கி, கொத்தவரங்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி நிறைய செடிகள் இங்கே பயிரிட்டு அறுவடையும் செஞ்சுருக்கேன். நல்ல ஈல்டு கொடுத்துருக்கு. இந்த டைம் தான் சுத்தம் பண்ணி மட்டும் வச்சுருக்கேன், விதைகள்லாம் கலெக்ட் பண்ணி. ஏன்னா அடிக்கிற வெயில் நம்மளையே கருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ சம்மர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த செடிகள் எல்லாமே பயிரிடணும். செடிகளுக்கெல்லாம் தண்ணி விடவே 6 மணி ஆயிடுச்சு. ஸோ ஈவினிங் டீ டைமு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செய்யலான்னு உளுந்தம்பருப்பு ஊற வச்சுருந்தேன். பருப்பை 1 ஹவர் மட்டும்தான் ஊற வைக்கணும். ரொம்ப நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா ரொம்ப எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். பருப்பை அரைக்கும் போது சில்டு வாட்டர் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா ப்ளஃபியாக வரும். மாவை எடுத்ததுக்கப்புறம் இட்லி பேட்டரை நல்லா பீட் பண்ணுற மாதிரி இதையும் நல்லா பீட் கொடுத்தோம் அப்படின்னா ஏர் லூஸ் ஆகி நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகு எல்லாம் சேர்த்திட்டு நல்லா பிசைஞ்சதும் ஒவ்வொரு வடையை போடும்போதும் கையில் தண்ணி தொட்டு போட்டோம் அப்படின்னா சூப்பராக வரும், ப்ளஃபியாக இருக்கும். மெதுவடை செய்யும்போது கண்டிப்பாக இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உண்மையாகவே வடை சூப்பராக இருக்கும். அவுட்ரு லேயர் எல்லாமே crispy யாக மொறு மொறுனும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணால் வடை வந்து எண்ணெய் அதிகமாக உறிஞ்சாது. எவ்வளோ நேரம் ஆனாலும் வடை இப்படியே crispy யாகவே இருக்கும். இந்த வடைக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன்னா கெட்டி சட்னி தான். தேங்காய், கடலை, வரமிளகாய் எல்லாம் சேர்த்து உப்பு 2 தூக்கலாக போட்டு அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வடையை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உள்ள வெளியே நல்லா மொறுமொறுன்னு crispy யாக இருக்குது. மாவை இப்படி அரைச்சோம் அப்படின்னா வெண்ணெய் மாதிரி நல்லா உருண்டு வரும். கைகளில் தட்டி போடும்போது அழகாக ஷேப் நிற்கும். ஷேப் வரலனாலும் பரவாயில்ல, வடை நல்லா crispy யாக இருக்கும். நம்ம சாப்பிட்றது தானே, எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். வடை செய்யும்போதே ஸ்ட்ராங்காக இஞ்சி டீயும் போட்டிருந்தேன். நானும் அவங்களோடவே உட்காந்து டீ டைமை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பசங்க சட்னி வச்சு சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சேன். பட் டேஸ்ட்டு நல்லா இருந்ததுனால அவங்களும் அதுலேயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டீ டைம் முடியும் போதே டைம் 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ்லாம் அப்படியே வச்சுட்டேன்.
எந்த திங்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் அதை உடனே எடுத்து செட் பண்ணி வச்சா மட்டும்தான் வேலை முடியும். இல்லை நம்ம அப்புறம் செய்யலாம் அப்படின்னு லேசியாக உட்காந்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த வேலை நடக்கவே நடக்காது. எனக்கு அப்படி தான், அந்த திங்ஸ் அதே இடத்துலையே இருக்கும். ஒரு நாள் ஆனால் அதுக்கப்புறம் தான் எடுத்து வைக்கவே ஆரம்பிப்பேன். 1 வீக்குக்கு தேவையான காய்கள் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா வெயிலுக்கு சீக்கிரம் கெட்டு போயிடுது. ஸோ அதனால் அப்பப்போ தேவையான திங்ஸ் மட்டும்தான் வாங்கிக்கிறேன். வீட்டில் ஒரு சில பொருள்லாம் எம்டி ஆகிடுச்சு அப்படின்னா மனசே கேட்காது, அது ஒரு மாதிரி இருக்கும். எனக்கும் அப்படி தான். உப்பு, தண்ணி, சுகர் இதெல்லாம் இல்லை அப்படின்னாவே வீட்டில் ஏதோ எம்டியாக இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும். ஸோ இதெல்லாம் தீர தீரவே ஃபில் பண்ணி வச்சுருவேன். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது திங்ஸ் இருந்ததுன்னா வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். டே ஃபுல்லாக ரொம்ப வேலை இருந்தது. ஸோ நைட்டு டின்னருக்கு தோசை மட்டும்தான் ஊற்றிக்கிட்டோம். மாவு பார்த்திங்கன்னா எவ்வளோ கரெக்டான ப்ரொப்போர்ஷன்ஸில் மாவு அரைச்சாலும் லாஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னா மொறு மொறுன்னு தோசை வரவே வராது. ஸோ மாவு கம்மியாயிடுச்சு. இருக்கிற மாவை வச்சு குட்டி குட்டியாக ஊத்தாப்பம் தான் செஞ்சு கொடுத்தேன். வீட்டில் கருவேப்பிலை பொடியும் இட்லி பொடியும் இருந்தது. ஊத்தப்பத்துக்கு மேலே பொடிகளை தூவி பெரிய வெங்காயமும் கொத்தமல்லி இலையும் நறுக்கி தூவணும் அப்படின்னா தோசை சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை பொடியோட ரெசிபி வேணும்னா சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி இதெல்லாம் குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ தோசை, இட்லின்னு இப்படியெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக சாப்பிட்டுப்பாங்க. இதுக்கு தொட்டுக்க எதுவும் குழம்பு இருக்கணும்னு கூட இல்லை, வெறும் தோசையாகவே சாப்பிட்டுக்கலாம். பசங்க விளையாடும் போதே சாப்பாடு ஊட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக சாப்பிட்டுப்பாங்க. வீட்டில் இருக்கும்போது சாப்பிட வைக்கணுன்னா கண்டிப்பாக டிவி பார்க்கணுன்னு அடம் பிடிப்பாங்க. நல்லா நிலா வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு தான் ஆசை. பட் அது அமாவாசை இருட்டு. வீடியோ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு பிக்சர் குவாலிட்டி அவ்வளோ கிளியராக இருக்காது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோட மார்னிங் டு நைட் ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகும், எல்லா நாளும் சேமாக ஒரே மாதிரி இருக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான பதிவில் சந்திக்கலாம்.